ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கே தெரியும். பதினேழாம் தேதி வருது. பதினாறாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நாளைக்கு ஒரே நாள் தான் டைம் இருக்குது. பெயர்கள் அந்த டைமுக்குள்ளே வந்தால் மட்டும்தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நவமூலிகை யாகத்துக்கு பெயர்கள் கொடுக்கறதுக்கு எப்படி, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோ தொடர்ந்து ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் புதுசாக வரீங்க, இதை பற்றி எங்களுக்கு தெரியாது, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லைன்னா இது என்னன்னாச்சும் நாங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்படிலாம் நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பி விட்டீங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம், சரிங்களா? அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா அவசியம் எந்த ஊர்லேருந்து கோரிக்கை அனுப்புறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு தான் அனுப்பணும். அதையும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பதினைந்தாம் தேதி ஒன்று ஐந்து கூட்டுத்தொகை ஆறு வருது. விசாக நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. விசாக நட்சத்திரம் முருகனுக்கு உகந்த ஒரு நாளாக பார்க்கப்படுறதுனால very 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 powerful. இன்றைய நாள் நம்ம சொல்ல போகிற விஷயமும் ரொம்ப பவர்ஃபுல்.
ராஜி அக்கா, எப்படி இருக்கிறீங்க? என்னோடய பேர் ராமலக்ஷ்மி. நான் கேரளா கேரளா பாலக்காடுலேருந்து பேசுகிறேன். நான் முன்னாடி நவமணி யாகத்துக்காக பணம் கட்டியிருந்தேன். அதன்படி வந்துட்டு எனக்கு நான் எல்பிஎக்ஸு பிஎஸ்சி எக்ஸாம் எழுதியிருந்தேன், முன்னாடி எழுதியிருந்தேன். அந்த எக்ஸாமில் நான் பாஸ் ஆகிட்டேன். இப்போ வந்து எனக்கு மார்ச் ஆறாம் தேதி இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க திருவனந்தபுரத்தில் வச்சு. அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கணும் அக்கா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் கூட ஒரு ரெண்டு மூணு சகோதரிகள் வந்து எனக்கு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் சிஸ்டர். அதாவது அவங்க வேண்டுதல் வைக்கும் போதே, நவமூலிகைக்கு கொடுக்கும் போதே அடுத்த நவமூலிகைக்குள்ளே எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சே ஆகணுமா, அதுக்கு நீ தான் ஆன்சர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் அதை வச்சுருக்காங்க. அதே போல் நடந்துருச்சான். ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்டர்வியூ விஷயமா வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு வேலை, அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு போன பஞ்சமிக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பஞ்சமிக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு நியூஸுங்கிறது கிடைச்சிருச்சு. அடுத்த பஞ்சமிக்குள்ளே ஒரு நியூஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டாங்க, அது கிடைச்சிருச்சு. இன்னொரு பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நினச்ச மாதிரி ஒரு வரன் அமையணும்னு சொல்லி நினச்சிருக்காங்க. அதுவும் பார்த்துட்டு போயிட்டாங்க. அவங்க சம்மதம் சொல்கிறதுக்கு ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்திருக்கு. அந்த நினச்ச மாதிரி, ஏன்னா அது எல்லா வகையிலும் ஓகேவாக இருந்துச்சு அந்த வரன், அதனால் அதுவே அமையணும்னு சொல்லி வேண்டியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் கூப்பிட்டு அந்த வரன் வந்து இன்னைக்கு ஓகே, நாங்கள் வந்து வீடு பார்க்க வரோன்னு சொல்லி கூப்பிட்டு சொல்லியிருக்காங்களாமாங்க. அது ஒரு ஹாப்பி நியூஸ். இன்னொரு பொண்ணு வந்துட்டு கன்சீவ் ஆயிருக்காங்க. அதுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரணும், அதே போல் பாசிட்டிவ் வந்துருச்சு. ஸோ அவங்க சொன்னது என்ன, சிஸ்டர் அடுத்த பஞ்சமிக்குள்ளே பாசிட்டிவான விஷயம் வரணும்னு நினச்சோம், நடந்துருச்சு. ஸோ தொடர்ந்து என்னென்னா பஞ்சமியில் கேட்குறது பஞ்சமி முடியறதுக்குள்ளே நடக்குது அப்படிங்கிறதான் ஆச்சரியமான விஷயம். இது எல்லாத்துக்குமே நன்றிகளை சொல்லணும்னா வராகி அன்னைக்கு மட்டுமே. ஏன்னா அவங்களால் மட்டுமே இந்த விஷயம் சாத்தியம் அப்படிங்கிறது ஒரு டவுட்டே இல்லாத ஒரு விஷயமா இருக்குது. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா, அந்த அண்ணா வந்துட்டு தீவிரமான ஒரு முருக பக்தர். நீங்கள் செவ்வாய்க்கிழமை போடுற வீடியோ உங்கள் வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்க சிஸ்டர், நீங்கள் உங்கள் சொல்ல வேண்டியவங்களுக்கு நான் சொல்கிற இந்த இன்ஃபர்மேஷனையும் சொல்லுங்கள். எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருக்காங்க, எவ்வளோ பேர் நிறைய விஷயம் நடக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இது கன்ஃபார்மாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா சொன்ன ஒரு விஷயம் செம சூப்பராக இருந்துச்சு. கேட்கும் போதே ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் இன்றைக்கி இந்த பதிவு. நான் இன்றைக்கி சொன்ன மாதிரி இன்றைக்கி ஸ்பெஷல் டேங்க. பதினைந்தாம் தேதி முருகனுக்குரிய ஒரு நம்பர் செவ்வாய் விசாக நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. இது எல்லாமே முருகனுக்குரிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கனால இன்றைய நாள் அவசியம் நான் சொல்கிற இந்த விஷயத்த செய்யுங்க. அந்த அண்ணா சொல்லி கொடுத்த அந்த மெத்தட். இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு தேவையான ஒரு பொருள் வந்துட்டு மண் உண்டியல் இருந்தால் வாங்கி வச்சுக்கோங்க. மண் உண்டியல் இருக்கேன் வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அது யூஸ் பண்ணாமல் இருக்குன்னா நீங்கள் அதை வந்து இதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் கிடைக்கும், கடைகளில் கிடைக்குன்னா ஒரே ஒரு சின்ன மண் உண்டியல், சைஸ் பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு சின்னதாக ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. எதுனாலும் ஓகே தான், சரிங்களா? அவசியம் இந்த முறையை மண் உண்டியலில் தான் நம்ம செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ரூல் இருக்குது. பிளாஸ்டிக்கோ இல்லை செம்போ சில்வரோ வேறு எதுலேயுமே இது பயன்படுத்தக்கூடாது. ஒன்லி நீங்கள் மண் பாட்டு தான் அது பயன்படுத்தணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் சொல்ல போகிற இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா அவசியம் லைக் கொடுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொன்ன மாதிரி இந்த க பண்பாட்டு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த உண்டியல் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மண்ணில் இருக்கணும்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம டெய்லி என்ன பண்ணணும்னா, murugan கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா அவர்கிட்ட கடனாக ஒரு விஷயத்த கேளுங்கன்னு நான் சொல்லிட்டு என்னோட பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அவர்கிட்ட கேட்குறீங்கன்னா கடனாக கேட்டிங்கன்னா சீக்கிரம் கொடுப்பார். ஸோ அந்த கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு நிறைய டெஸ்டெல்லாம் கூட வைப்பாருன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இது ஒரு வகையான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, எனக்கு இந்த விஷயத்த இவ்வளோ நாளுக்குள்ளே செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு டைம் வந்து இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணலாம். இது குறைஞ்சது ஏழு நாளில் ஸ்டார்ட் ஆகி எவ்வளவு நாள் வேணால் நீங்கள் பண்ணலாம். ஏழு நாள், ஒன்பது நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், இப்படி எவ்வளவு நாள் வேணால், நூற்றி எட்டு நாள், இப்படி எவ்வளவு நாள் வேணால் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாளை முடிவு பண்ணிட்டு பண்ணுற ஒரு விஷயம். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த மண் உண்டியலில் டெய்லியும் காணிக்கை வந்து போடணும். அந்த காணிக்கைன்றது சாதாரணமாக வந்து போடக்கூடாதுங்க. அப்படி உண்டியலில் காசு போடுறதா இருந்துச்சுன்னா அன்றைய நாள் முடியறதுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் போடலாம். ஒன்றா காலையில் எந்திரிச்சோன்னே இல்லை ராத்திரி தூங்குறக்குள்ளேயாச்சும் அன்னைக்கு நாள் முடியறதுக்குள்ளே உண்டியலில் நம்ம காசு போடணும். இல்லை இன்னொரு ட்ரிக் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் எந்த கோவிலுக்கு போக முடியுமோ அந்த கோவில் முருகனுக்கு வேண்டிட்டு இதை பண்ணுங்க. சப்போஸ் இப்போ ஒரு சிலருக்கு வந்துட்டு நீங்கள் இருக்கிற ஏரியாவில் அந்த எல்லையோட தெய்வம்னு ஒன்று இருக்கும், அந்த எல்லையோட murugan கோவில் ஒன்று இருக்கும். அந்த murugan கிட்ட நீங்கள் வேண்டிட்டு நீங்கள் செய்யலாம். இல்லை உங்களுக்கு போயிட்டு வர தூரத்தில் எந்த murugan கோவில் இருக்கோ அந்த முருகனுக்கு, ஆனால் எந்த murugan கிட்ட நீங்கள் வேண்டுறீங்களோ, நான் மருதமலைக்கு போகிறேன்னு நீங்கள் வேண்டிட்டீங்கன்னா மருதமலைக்கு தான் போகணும். அந்த மாதிரி எந்த கோவிலுக்கு போக முடியுமோ அதை போக முடிஞ்சால் அந்த இடத்த வேண்டிட்டு நீங்கள் உண்டியலில் காசு போடணும். இது சின்ன குழந்தைங்க கூட இதை செய்யலாம். நினச்சதை செஞ்சு காமிக்குமா அப்படியே. டெய்லியும் இந்த காசு எவ்வளோ ரூபாய் வேணாலும் உங்களால் முடிஞ்ச தொகை ஒரு ரூபா கூட நீங்கள் போடலாம். உண்டியலில் நான் சொன்ன மாதிரி நாளை நீங்கள் எவ்வளோ நாளுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லியும் போட்டுட்டு வரணுங்க. இதை போடும் போது அந்த காசை போடும் போதே காசை உண்டியலை போட்டுட்டு கையோட murugan நாமம் ஒன்று இருக்குது. அந்த நாமத்தை ஒரு ஆறு வாட்டி ஆறே ஆறு வாட்டி அந்த நாமத்தை மட்டும் சொல்லணும். காசு உண்டியல போட்டுட்டு அந்த நாமத்தை சொல்லணும். இந்த நாமம் சொல்ல சொல்ல நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டிருக்கீங்களோ அந்த விஷயத்துக்கு ஆறு மணி நேரத்தில் விடை கிடைக்குமாங்க. ஏன்னா இது டெய்லியும் ஆறு வாட்டி சொல்லணும். குறைஞ்சது ஆறு மணி நேரத்தில் ஆரம்பித்து ஆறு நாட்களுக்குள்ளே நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கும். இல்லைன்னா நீங்கள் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்களே, எனக்கு ஒரு ஏழு நாளில் கொடுங்கன்னு, அந்த ஏழு நாள் முடியறதுக்குள்ளேயே அந்த விஷயத்தை நடத்தி காமிச்சிருவோமாங்க. இந்த மந்திரம் சொல்லி காணிக்கையை சேர்த்து வச்சு அந்த சன்னதியில் கொண்டே நீங்கள் செலுத்திடணும். நீங்கள் உங்கள் வேண்டுதல் நிறைவேறுச்சுனாலே அந்த கோயில், நீங்கள் எந்த murugan கோவிலுக்கு வேண்டியிருக்கீங்களோ அந்த murugan கோவிலில் கொண்டு போய் அந்த கோவிலில் வச்சு அந்த உண்டியலை உடைச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த காசை எடுத்து அந்த உண்டியலில் போட்டு வந்துடணும். இதுதான் நீங்கள் பண்ணணும். அவசியம் இந்த முறையை நீங்கள் செய்யும் போது அந்த கோவிலில் போய் செய்ய முடியும்னு நினச்சா மட்டும் இதை செய்யுங்க. ஏன்னா முக்கியமாக நம்ம வேண்டுற கோயிலில் கொண்டு அதை செலுத்தணும். அதுதான் இப்போ அந்த நாமம் என்னன்னு உங்களுக்கு சொல்லித்தர சக்தி வாய்ந்த நாமம்ங்க. இதை ஆறு முறை சொன்னாலே போதும். எந்த ரூலுமே கிடையாது. நீங்கள் இந்த விஷயத்த செய்யறதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நான்வெஜ்லாம் சாப்பிட்டாலும் பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? ஸோ நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறலாம் ஒரு காரணமாகவே நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பீரியட்ஸ்லாம் ஒரு விஷயமே கிடையாது. எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். ரூலே இதுக்கு கிடையாது. அதனால் அவசியம் இந்த முறையை செய்யுங்க. இப்போ மந்திரம் எப்படி சொல்லணுங்கிறத சொல்லித்தரேன். பயங்கர பவர்ஃபுல்லான மந்திரமாமாங்க. இதை சொல்லும் போது எந்த விஷயமா இருந்தாலும் நடத்தி காட்டுமா. உங்களுக்கு காமிக்கிற மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வர ஹஜ ஹோர குகா குகா, இதுதாங்க அந்த மந்திரம். அந்த அண்ணா சொன்னது. இது சாதாரண மந்திரம்னு மட்டும் நினைக்காதீங்க. இதை நீங்கள் சொல்லி பாருங்க, உங்களுக்கே தெரியும் சிஸ்டர். சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை சும்மா செஞ்சாலே பலிக்கும். அதுதான் அவங்க சொன்னது. சும்மா செஞ்சாலே இது பலிக்கும். நீங்கள் ஒரு மண்ணுண்டியல் வாங்கி இதை செய்ய போறீங்க, இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கனாலே நடக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு அவர் சொன்னது. ஏன்னா நிறைய விஷயங்களுக்கு அவர் செஞ்சு செஞ்சு இது வரைக்கும் ஒரு பத்து உண்டியல் உடைச்சிருப்பேன் சிஸ்டர். உடச்சி உடச்சி கொண்டே அந்த காசை கொண்டே நான் செலுத்தியிருப்பேன் முருகனுக்கு. அவ்வளோ விஷயம் எனக்கு நடந்திருக்கு. அதனால தான் சரி எனக்கு டக்குன்னு தோணுச்சு உங்ககிட்ட சொல்லணும்னு, நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல மனசு அந்த அண்ணாக்கு. அந்த அண்ணாக்கு நன்றிகளை சொல்லுங்க. யாருமே தனக்கு நடந்த ஒரு நல்ல விஷயத்த மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. இப்படி முன் வந்து சொல்லும் போது நமக்கும் ஒரு சந்தோஷம், பரவாயில்லையே ஒரு நல்ல ஒரு ட்ரிக் கிடச்சிருக்கே, நம்மளும் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு சந்தோஷமும் கூட. அந்த அண்ணாக்கு நன்றிகளை சொல்லுங்கள். அவசியம் இந்த முறையை செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் டே நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, விசாக நட்சத்திரம். நீங்கள் இந்த முறையை எப்போ செய்யலாம்னு உங்களுக்கு தோணும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தொடங்குங்க. முருகனோட சஷ்டி அன்னைக்கு தொடங்கலாம். முருகனுக்கு வந்து விசாக நட்சத்திரம் எப்போ வருதோ அந்த நட்சத்திரத்தில் தொடங்கலாம். கண்டிப்பாக அந்த விஷயத்த செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கும் ஒரு மேஜிக்ன்றது நடந்தே தீருங்க. I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.